இல்லாட்டி இருநூறு கிலோமீட்டருக்கு மேலே போகணும், அது மட்டும் எனக்கு தெரியும். பா செம்ம தானே தண்ணி. இப்போ வந்து நான் இதுக்கு முதல்ல வந்த டைம் பார்த்தீங்கன்னு சொன்னால் தண்ணி கூட வந்துருந்துச்சு. இப்போ கொஞ்சமாக தான் வருது தண்ணி. ஸோ இந்த இந்த வா இந்த கதவெல்லாம் திறந்துருந்தாங்க. இப்போ இந்த கதவெல்லாம் திறந்து இல்லை பாருங்க. அந்த பக்கம் ஃபுல்லாக தண்ணி இருக்குது இந்த மட்டத்துக்கு. இதில் கொஞ்சம் தான் தண்ணி இருக்குது. இருநூறு கிலோமீட்டருக்கு மேலே வந்தாச்சு. ஸோ இன்னொரு நூற்றி ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. ரைஸ் இருக்குது. ஸோ நார்மலாக தான் எடுத்திருக்கேன், பெருசாக ஒன்றும் எடுக்கலை. நம்ம கோப்ரோ வந்து அங்கே பிளேண்டி சாப்பிட்றது எல்லாமே இங்கே மாடு சாப்பிட்ற மாதிரி புல்லை சாப்பிடுறது குரங்கு. சரிங்க, அந்த பக்கம் போயிட்டு நீ போடுறேங்க. இங்கே பாருங்க அந்த வியூ எப்படி இருக்குன்னு. நான் வெக்கமாக அழகா பாருங்க, எவ்வளோ அழகா இருக்குன்னு வியூ, செம்ம தானே. அந்த பக்கம் பார்க்கும்போது தெரியும், உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, அந்த தண்ணி அப்படியே வந்துருக்கு பாருங்க. அந்த அப்படி தான் ரோட்டில் தான் வச்சிருக்காங்க. ஸோ அந்த இடத்துல கொடுத்தா அப்படியே பைக்கை கழுவி கொடுக்கணும் மாதிரி உங்களுக்கு தெரியும். வணக்கம், ஒரு வேற லெவலாக இருப்பேன் நம்புறேன். நம்ம இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நீர்வளம் தாங்க. கிட்டத்தட்ட இப்போ எங்கே போகணும்னு பார்த்தீங்கன்னா இங்கே இருந்து கிட்டத்தட்ட உங்களை சொல்லியிருப்பேன், இதுக்கு முதல்ல வீடியோ போட்டிருப்பேன், அந்த வீடியோ நான் சொல்லியிருப்பேன் லாங் ட்ரிப் பண்ண போகணும்னு சொல்லி. ஸோ அந்த ட்ரிப் தாங்க. கிட்டத்தட்ட பேக் எல்லாமே ஃபுல்லாக ஒரு பெக் பண்ணி பெரிய பாஸ் ஒன்று கட்டி வச்சுட்டாங்க. ஸோ கோப்ரோவோட செட்டப் எல்லாம் இங்கே இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட இந்த இந்த ரைடு வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல முந்நூற்றி இருபது கிலோமீட்டர் வரும். So part one, part two, part three. So three பார்ட்டில் முடிச்சிடும். ஸோ முந்நூறு கிலோமீட்டர் நூறு கிலோமீட்டருக்கு ஒரு ஒரு வீடியோ போடுற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ நீரூர்லேருந்து மீரிகம, மீரிகமலேருந்து கேகால, கேகாலேருந்து கேண்டி, கேண்டிலேருந்து அம்பாறை, அம்பாறையிலேருந்து டிரெக்டாக நம்ம ஒரு அதாவது திருக்கோயிலுங்க. கிட்டத்தட்ட அது மாதிரி நம்ம உங்கள் சப்போர்ட் நிறைய கொடுக்குறீங்க, நிறைய உறவுகள் சேர்ந்தீங்க நம்ம ஃபேமிலியில். அனைத்துக்கும் ரொம்ப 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 தேங்க்ஸ் ஆகிங்க. ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. புதுசாக இருந்த மாதிரி அது மறக்காம சப்ஸ்கிரைப் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை தட்டி விட்ருங்க. நம்ம போகிற வீடியோவில் உங்கள் அப்போ டக்கு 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 டக்குன்னு வந்துகிட்டே இருக்கும். ஸோ வாங்க வீடியோ போவோம். அது மாதிரி இந்த பூ பாருங்கள் எவ்வளோ எவ்வளோ ஒரு இதாக இருக்குன்னு. ஸோ நான் விற்கிறதுக்கு சேலும் போட்டேங்க. அந்த அப்டேட் நம்ம வந்து நிறைய அடுத்தடுத்த வீடியோவில் வரும். ஸோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்படியே போகிற வழியில் என்னென்ன இருக்குது எல்லாத்தையும் பார்த்து அப்படியே ஒரு ஃபன் மாதிரி இந்த வீடியோ கொண்டு வருவேன். சரிங்க, அப்படி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். வாங்க அப்படியே மோட்டோ பிளே வந்து கண்டினியூ பண்ணணும். ஸோ ஃபுல் டைம் பெட்ரோல் அடிக்கணுங்க, பெட்ரோல் இல்லை. ஸோ இந்த பக்கம் பெட்ரோல் செட் மீறிக்காம ரோட்டில் பெட்ரோல் செட் இருக்கான்னு தெரியல. ஸோ அப்படி அங்கேயும் பெட்ரோல் அடிச்சுட்டு அப்படியே ரைடை கண்டினியூ பண்ணி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஸோ இப்போ எங்கே இருக்கான்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் கேகாலில் தாங்க. கிட்டத்தட்ட காலையில் இன்னும் ஒன்றும் சாப்பிடலை. ஸோ உங்களை பார்க்கும்போது தெரியும். ஸோ இந்த கேமராவில் எல்லாமே நான் ஷூட் பண்ணியிருக்கேன். சரிங்க, அப்படியே கேண்டிக்கு போயிட்டு அப்படியே அடுத்த பிளாக் கண்டினியூ பண்ணுறேன். ஸோ இதுவும் இன்னொரு கனெக்டில் இந்த கனெக்டில் நிறைய பிளாக் வரும்.
Hours later.
So இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கேண்டிக்கு வந்துடுங்க. கேண்டியில் அந்த இடத்துல சாப்பிட்றதுக்கு நிப்பாட்டும் பைக்கை. நம்ம பூம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல நிப்பாட்டி வச்சுருக்கேன். உள்ளுக்கு பேக் அதெல்லாம் கோபுரம் சார்ஜில் போட்டு அப்படியே சாப்பிட வந்துடுறேன். ஸோ இன்னும் எவ்வளோ நேரம் போகும்னு தெரியல, பார்ப்போம். ஸோ சாப்பிட வந்துருக்கேன். ரைஸ் இருக்குது. ஸோ நார்மலாக தான் எடுத்திருக்கேன், பெருசாக ஒன்றும் எடுக்கலை. நம்ம கோப்ரோ சார்ஜ் போட்டேங்க. ஸோ பேக் அந்த இடத்துல வச்சுட்டேன். பூமை பாருங்கள், அந்த வழியில் நிப்பாட்டி வச்சுருக்கேன்.
நீர்வளம்லேருந்து வரும்போது பார்த்தீங்கன்னு சொன்னால் டைம் வந்து ஒரு ஒம்பதரை பத்து மணிக்கு இருக்கும். ஸோ இப்போ கேண்டியில் இருக்கேன். கேண்டியில் வந்து இப்போ டைம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியாக ஒரு பன்னெண்டு மணி இருக்குது. ஸோ வந்த ரோடெல்லாம் பார்த்தீங்கன்னா ஐயோ எனக்கே ஒரு மாதிரி போச்சு. அவ்வளோ சின்ன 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 ரோடு, கூகுள் மேப் போட்டு வந்தாலும் சின்ன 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 ரோட்டு அப்படியே அப்படியே வந்துட்டேன். சரிங்க, அப்படியே கேண்டிக்கு போயிட்டு நிறைய வீடியோ வரும், இதோட அட் பண்ணுவோம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா கேண்டியில் பார்க்குறது நிறைய இடங்கள் இருக்குது. ஸோ ட்ராவல் பண்ணுற காரணத்தால் இடங்களை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ண மாட்டேன். ஸோ போகிற ரோட்டு அப்படி இப்படின்னு எக்ஸ்ப்ளோர் பண்ணுறேன். ஸோ சாப்பாடு வாங்கிட்டேங்க. ஸோ இதை சாப்பிட்டு அடுத்த பைக் வ்ளாக்கில் கண்டிப்பாக பண்ணுறேன். சாப்பிட்டு கண்டிப்பாக பண்ணுறேன். பைக் வ்ளாக்கை விட சாப்பிட்டு வீடியோ கண்டிப்பாக பண்ணுறேன். ஸோ சாப்பிட்டு முடிச்சுட்டேங்க. ஃபுல்லாக இங்கேருந்து அப்படியே ரெடியாகி போக போகிறேன். இந்த கடை தான் சாப்பிடுவோம். தெரியுதான்னு தெரியல உங்களுக்கு, சவுண்ட் விளங்குதான்னு கூட தெரியல. ஸோ பூமி இங்கே இறங்கி எடுத்துகிட்டு அப்படியே. ஸோ டைம் சரியாக பார்த்தீங்கன்னு சொன்னால் பதினோரு மணிக்குள்ள ஆகுது. இந்த இடத்துல தானே சாப்பிட்டேன். ஸோ அந்த இடத்துக்கு ஆனால் இருக்கலாங்க, பட் நான் போகல இருக்கிறதுக்கு டைம் போகுது எனக்கு. அந்த பக்கம் பார்க்கும்போது தெரியும் உங்களுக்கு, தெரியுதான்னு தெரியல, அந்த தண்ணி அப்படியே வந்துருக்கு பாருங்க. அந்த அப்படி தான் ரோட்டில் தான் வச்சுருக்காங்க. ஸோ அந்த இடத்துல கொடுத்தா அப்படியே பைக்கை கழுவி கொடுக்கணும் மாதிரி உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, ரெண்டு இருக்கு பாருங்க. ஸோ அப்படி தான் அழகாக இருக்குது உண்மையில, ஒரு மெப்பொண்டு வேறு மாதிரி இருக்கு உண்மையிலே. ஸோ கூலாக அந்த இடத்துல பஸ் போகுது பாருங்க. நான் அந்த ரோட்டை பார்க்கல இன்னும். ஸோ மேலே ஒரு ரோடு இருக்குது. இந்த இடத்துல கழுவி கொடுப்பாங்களாங்க அண்ணா. அப்படியே இந்த இடத்துல இந்த பைப்பு வச்ச மாதிரி வச்சிருக்காரு. ஸோ ஒரு இந்த பக்கத்துல அப்படியே தண்ணி தண்ணி அப்படியே வந்துருங்க. இந்த பக்கத்துலேருந்து பைக் அப்படியே இந்த இடத்துல கழுவி கொடுப்பான்னு சொன்னார். அப்படியே கொடுத்துட்டேன் பைக் கழுவுறதுக்கு. ஸோ செம்ம வெயிலாக இருக்குது. இந்த பக்கம் வியூ எல்லாம் சும்மா வேற மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த இடத்துல அப்படியே நிப்பாட்டி வச்சுட்டேன். வா, தண்ணியும் ஒரு மாதிரி வங்கர் மாதிரி இருக்குங்க. அதுக்குள்ளே இருந்தால் சின்ன பைப்லேயும் தான் தண்ணி வந்துட்டு இருக்குங்க. முந்நூற்றி ஐம்பது ரூபாய் கழுவுறதுக்கு ஒன்று சொன்னார். சரி கொடுத்துட்டானே, கழுவி கொடுத்துருங்க அழகான்ட்டு. ஸோ பைக்கை போட்டு கழுவிட்டு இருக்காரு. பைக்குன்னு சொல்றதோட நம்ம பூமிக்கு கிட்டத்தட்ட ஒரு முந்நூற்றி முப்பது கிலோமீட்டருக்குள்ளே இப்போ கிட்டத்தட்ட ஒரு இது எனக்கு தெரிஞ்சு ஒரு நூற்றி ஐம்பது கிலோமீட்டருக்கு மேலே வந்துட்டேன். இப்போ சாப்பிட்டதை பார்த்துருப்பீங்க நீங்கள் போன வீடியோவில். இப்படி இந்த இடத்துல பைக்கை கழுவிட்டு அப்படி இங்கேருந்து ஒரு நூற்றி எண்பது இல்லாட்டி இல்லை இருநூறு கிலோமீட்டருக்கு மேலே போகணும், அது மட்டும் எனக்கு தெரியும். ஸோ இந்த இடத்துல வரும்போது பார்த்தோங்க அப்படி தண்ணி மேலே அப்படியே போயிட்டு இருந்துச்சு. ஸோ கழுவுறதுக்கு சும்மா தான் கேட்டேன், கழுவுறேன்னு சொல்றாரு. கழுவிட்டு இருக்கா. ஸோ முந்நூற்றி ஐம்பது ரூபான்ட்டு கழுவுறேன் நானும். அந்த இடத்துல போட்டு பாருங்க, பூமி கழுவிருக்கான். ஸோ மலையிலேருந்து அப்படியே டிரெக்டாக வர தண்ணிங்க அது. நான் நினைக்கிறேன் இந்த பக்கம் நீர்வீழ்ச்சி நிறைய இருக்கிற காரணத்தால் அப்படியே மலையிலேருந்து வர டிரெக்டாக வர தண்ணியிலே அப்படியே கழுவுறாரு. ஸோ எப்படி வரும்போது இல்லை, நல்லா ஃபுல்லாக தேய்ச்சி ஒரு வாஷ் பண்ண சொன்னேன். செம்மையாக செஞ்சு கொடுக்குறேன்ட்டு கழுவிட்டு இருக்காரு. பாப்போம் என்ன செய்றாருன்னு.
வியூ பண்ணுங்க, அழகா அவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ மேலுக்கு என்ன சமைச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு தெரியுதான்னு தெரில. இந்த அந்த இடத்துல சமைச்சிட்ருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த பக்கம் பாருங்க எப்படி இருக்காங்க. ஸோ நம்ம பூமி அந்த இடத்துல மட்டும் கழுவிட்டு இருக்காங்க, தெரியுதான்னு தெரியல. ஓ இங்கே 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 ஆ இங்கே தெரியுதான்னு தெரிலங்க. ஸோ இந்த இடத்துல செம்ம தண்ணி கூலாக இருக்குமா இல்லை தண்ணி டேங்க் தான் இருக்குது. இந்த பக்கம் எப்படி இருக்குமான்னு தெரியல. டேங்கில் வச்சுருவாங்க பாருங்க தண்ணி. டேங்கில் வச்சிருந்தாலும் குடிக்கலாம்னு நினைக்கிறேன். இந்த இடத்துல செம்ம கூலாக இருக்குதுங்க, குகை மாதிரியே இருக்கு பாருங்க. அந்த வந்துருக்காங்க இவங்க தான் மேலே சமைக்கல குப்பை பார்த்து வச்சிருக்காங்க போல. இந்த இடத்துல அவங்க நிறைய பிளேண்டி குடிக்கிறதுக்கு கூட இடம் சரியாக இருக்கு வந்து நினைக்கிறேன். இங்கே வந்து அங்கே பிளேண்டி சாப்பிட்றது எல்லாமே இங்கே தெரியல. வழியால் போனால் அப்படியே இந்த இடம் இருக்கும். அப்படியே போனால் மேலே வீடே இருக்குங்க. ஸோ இந்த அவங்க நெருப்பு எனக்கு தெரியுதான்னு தெரியல உங்களுக்கு. அதுக்கு மேலே அப்படியே எனக்கு நான் இங்கேருந்து பார்க்கும்போது தெரியுது, பட் உங்களுக்கு இந்த கேமரா தெரியாது நினைக்கிறேன். ஸோ அப்படியே மேலே வீடு இருக்குதுங்க. அங்கே இந்த அளவுக்கு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஸோ செம்ம வியூ உண்மையிலே பார்க்குறதே செம்மையாக இருக்குது. ஸோ கீழே போக விழுந்து விழுந்தோம்னா இன்னும் இருநூறு கிலோமீட்டருக்கு மேலே போகணும் நம்ம. ஓ ஸோ கோப்ரோ கேமராவில் ஷூட் பண்ணிக்கலாங்க. மிஸ் ஆகிடுச்சு பாருங்கள் எவ்வளோ வெயிலுங்க அந்த டைமில். அடிக்கிற வெயிலுக்கு கஷ்டப்பட்டு செஞ்சுருக்காங்க. ஸோ கராச்சிலலாம் பைக் கழுவ கொடுத்தா ஒரு மாதிரி மேலே டென்ட் இருக்கும். ஸோ வெயில் இருக்காது. ஸோ இந்த வெயிலுக்குள்ள இவங்க எவ்வளோ கஷ்டமாக இருக்கும்னு. ஸோ ஃபுல்லாக கழுவிட்டு இருக்காருங்க. கிட்டத்தட்ட ஒரு அளவுக்கு மேலே ஃபுல்லாக கழுவிட்டு தான் இருக்காரு. இவ்வளோ நேரமாக ஃபுல் க்ளீன் பண்ண அழகாக க்ளீன் பண்ணிருக்காரு பாருங்க. இந்த வியூ தாங்க எனக்கு செம்ம வியூங்க. கழுவி முடிச்சிட்டாரு போல. ஃபுல் பிளாக் ஆகிட்டாரு. கொஞ்சம் அப்படியே அப்படி கலராக இருந்தது. கேமரா தண்ணி வருது. මේ වතුර බොන්න පුළුවන්ද? ආ බොන්න පුළුවන්ද මේ වතුර?
ඔව් ඔව්.
ஐயோ ஐயோ செம்ம சூடா இருக்குதுங்க. මේකම හොඳලා ඉන්නේ.
ආ ඒක.
මාර රස්නයි. වෙලාවද? දෙකයි.
ඒක.
ඔව්.
பாருங்க எவ்வளோ குரங்கு இதில் விளையாட்டு இருக்குன்னு லைனில். ஸோ அந்த பக்கம் வியூ வந்து வேற மாதிரி இருக்குங்க. குரங்கு சோறு போல ஃபுல்லாக சாப்பிட்ருக்கு, புல் புல்லு தான் சாப்பிட்ருக்கு போல. ஸோ இப்போ எந்த ஊரில் இருக்கோம்னே தெரியலங்க. இந்த பக்கம் பாருங்க எவ்வளோ குரங்கு வந்து மேய்ஞ்சிட்டு இருக்கு. இந்த பக்கம் மேய்ஞ்சோன்னா புல் சாப்பிட்ருக்கு. எவ்வளோ நிற்கிது பாருங்க. அதில் மாடு சாப்பிட்ற மாதிரி புல்லை சாப்பிட்ருக்கு குரங்கு. சரிங்க, இங்கேருந்து போவோம் அப்படியே. இன்னும் ஒரு நூற்றி முப்பது நூற்றி நாற்பது கிலோமீட்டர் போகணும். போயிட்டு அம்பாரில் போயிட்டு கண்டினியூ பண்ணுற வீடியோவை. ஓ டைம் சரியா இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஓ இப்படி இருக்குது பாருங்க. உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, உங்க பாருங்க இப்படி இருக்குன்னு. ஸோ டைம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சரி ஒரு நாலரை ஆகுதுங்க. ஸோ இப்போ வந்து எந்த இடம் நினைக்க தெரியல. பட்டு ஏதோ மகாயா என்ன ஏதோ ஒரு இடம் பார்த்தேன். ஸோ கூகுள் மேப்பில் சர்ச் பண்ணி பார்க்கணும். சர்ச் பண்ணி நான் இதில் போடுறேன், அது வந்து வீடியோவில் போடுறேன். ஸோ இந்த வியூவை பாருங்க, இவ்வளோ அழகாக இருக்குது. இந்த இடத்துல நான் நினைக்கிறேன் இந்த சாப்பிடுவாங்க, இந்த இடத்துல சோறுலாம் இருக்குது நிறைய. ஸோ ஓ கோப்ரோ ஆஃப் ஆயிடுச்சுங்க. இந்த வரைக்கும் நம்ம பூம் கோப்ரோ ஆஃப் ஆயிடுச்சு. ஸோ கொழும்புல இருந்து நீர்கொழும்புல இருந்து கெண்டி கே கேகாலில் அந்த பக்கம் ஃபுல்லாக வீடியோ ஷூட் ஆயிருக்கு. இந்த கெண்டிக்கு ப்ரோ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாமே ஃபோனில் ஷூட் ஆகுவேன். ஏன்னா சார் நமக்கு இருக்கிறதே ஒரு கோப்ரோ செவன் தான், அதை வச்சு தான் நம்ம வீடியோ பண்ணிட்டுருக்கோம். ஸோ அந்த பக்கம் போயிட்டு நீ போடுறேங்க. இங்கே பாருங்க அந்த வியூ எப்படி இருக்குன்னு நான் வெக்கமாக நல்லா பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு வியூ, செம்ம தானே. வா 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 வேற மாதிரி இருக்குங்க உண்மையிலே வியூ. பூமி தான் நிற்கிது. ஓ வாவ் செம்ம தாங்க. ட்ராவல் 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 இன்னும் இன்னும் அந்த பக்கம் போக நிறைய நிறைய இடங்கள் இருக்குது. ஸோ இந்த பக்கம் இது பார்க்கும்போது தான் மலைக்கு மேலே ஒரு ரோடு இருக்குங்க. ஸோ அங்கே போயிட்டு அப்படியே கண்டினியூ பண்ணுறேன். வாங்க அப்படியே வீடியோ வருங்க. அது மாதிரி மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய நிறைய ட்ராவல் வீடியோ இருக்குது. நம்ம பூமும் வந்து சேல் பண்ண போகிறோம், அது கொஞ்சம் கவலையாக தான் இருக்குது நமக்கு. ஸோ அந்த பக்கம் நீர்வீழ்ச்சி நினைக்கிறேன். உங்களுக்கு தெரியுது, உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. இந்த இந்த கேமரா தெரியுமோன்னு தெரியல. ஸோ அந்த அந்த இடத்துல இருக்குதுங்க, தெரியல. சார் அந்த பக்கம் போவாங்க. அப்படியே இந்த இந்த பக்கம் அப்படியே ஒரு பள்ளமாக போகுது. இந்த லொரி ஒன்று வருது பாருங்க, ஏறி வாரது எவ்வளோ கஷ்டப்பட்டு வருதுன்னு சத்தம் போட்டு வருது. சரிங்க வாங்க அப்படியே போவோம் அந்த பக்கம். இப்போ இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கேன்னு எனக்கே தெரியலங்க. ஸோ அவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க இந்த இடம். ஸோ இதுக்கு முதல் நான் ஒரு ட்ராவல் பண்ண மாதிரி ஒரு வீடியோ ஒன்று போட்டிருப்பேன் இந்த இடத்துல வந்து. ஸோ எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. வா பாலம் தாங்க, பட் எந்த இடம்னு எனக்கு தெரியாது, சரியா தெரியல. நம்ம பூமி அங்கே பார்க் பண்ணிட்டேன். ஸோ கிட்டத்தட்ட ஒரு இருநூறு கிலோமீட்டருக்கு மேலே வந்தாச்சு. ஸோ இன்னொரு நூற்றி எண்பது நூற்றி அறுபது கிலோமீட்டர் கிட்டே இருக்கும் நம்ம ஊருக்கு போகிறதுக்கு. ஸோ இதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி ட்ராவல் ட்ராவல் வீடியோ வரும். ஸோ ரொம்ப தூரம் வந்துடுங்க பாருங்க எப்படி இருக்குன்னு. நான் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மணி ஆயிடுச்சு. ஸோ இந்த வியூவை பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொன்னால் வெக்க மரம் காட்டுறேன் பாருங்க. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு இந்த வியூ. பா செம்ம தானே தண்ணி. இப்போ வந்து நான் இதுக்கு முதல்ல வந்த டைம் பார்த்தீங்கன்னு சொன்னால் தண்ணி கூட வந்துருந்துச்சு. இப்போ கொஞ்சமாக தான் வருது தண்ணி. ஸோ இந்த இந்த வா இந்த கதவெல்லாம் திறந்துருந்தாங்க. இப்போ இந்த கதவெல்லாம் திறந்து இல்லை பாருங்கள். அந்த பக்கம் ஃபுல்லாக தண்ணி இருக்குது இந்த மட்டத்துக்கு. இதில் கொஞ்சம் தான் தண்ணி இருக்குது பாருங்கள். திறந்து விட்டு அப்படியே புஷ்ஷுன்னு வந்துடும் போல். ஸோ அந்த பக்கம் போயிட்டு பார்ப்போங்க. அப்படியே அப்படியே இங்கேருந்து போயிடுவாங்க. டைம் சரி நமக்கு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மணி ஆயிடுச்சுது. ஸோ வீட்டுக்கு போயிட்டு சேர்கிறதுக்குள்ள எனக்கு தெரிஞ்சு ஒரு எட்டு ஒம்பது மணி ஆயிரம் நினைக்கிறேன். மறக்காமல் டிக்டாக் ரோவலே மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம யூடியூப் சேனலுக்கு போயிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. ஸோ நம்ம பூமை பாருங்கள் எவ்வளோ ஒரு பத்திரமா வச்சுருக்கேன்னு சொல்லி. ட்ராவலில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீர்கொழும்பை முடிச்சாச்சு, கிட்டத்தட்ட கேண்டியை முடிச்சாச்சு, கேகாலையை முடிச்சாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மகியங்கனை பிப்பிலி அந்த இடத்துல ஒரு இடம் தான். பட் கூகுள் மேப்லாம் சர்ச் பண்ணி பார்க்கணும் எந்த இடம்னு சொல்லி. சரிங்க, அப்படியே வாங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.